பொதுவாக இந்த சாம்பிராணி போடுற பழக்கம் எல்லாத்துக்குமே இருக்குது. அது கண்டிப்பாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு சாம்பிராணி போடுவோம். முந்தைய பதிவில் ரொம்ப விரிவாக எடுத்துரைச்சிருந்தோம். இந்த பதிவில் எந்த மாதிரி சாம்பிராணி போடணும் அப்படிங்கிறத தாண்டி எப்பெல்லாம் சாம்பிராணி போடலாம், எப்போ தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். பொதுவாக ஆலயங்களில் அப்படிங்கும்போது எல்லா பூஜை நேரங்கள்லையும் சாம்பிராணி புகை போடுவாங்க, அது வழக்கம். இப்போ நம்ம வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நேரங்கள்லையும் போடலாமான்னா பூஜை நேரங்களில் நம்ம போடுவோம். பொதுவாக எப்போ பூஜை செஞ்சாலும் சாம்பிராணி புகை இருக்கணும். ஏன்னா தூபமும் தீபமும் எப்பொழுதுமே பூஜைக்கு ரொம்ப முக்கியம், அதனால போடுவோம். சரி, இப்போ பூஜையெல்லாம் இல்லை, இயல்பாக எப்போ போடலாம்? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம கண்டிப்பாக வந்து இந்த சாம்பிராணி புகையை போடுறது உத்தமமான விஷயம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது எந்த நேரத்தில் பண்ணணும்? காலையில் எந்திரிச்சதுமே ஒரு 6 மணிக்குள்ளே நம்ம வந்துட்டு அந்த சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறது உத்தமம். இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் விளக்கு வைக்கிறப்ப வந்துட்டு என்ன பண்ணலாம்னா இந்த சாம்பிராணி போடலாம். இரவு நேரங்களில் ஒரு 8-9 மணிக்கு மேலே போட வேண்டாம், ஏன்னா எல்லாம் தூங்க போகிற நேரம். அப்போ அந்த புகை வீட்டிலேயே இருக்குது அப்படிங்கும்போது சுவாசிக்கும் போது பிரச்சனை சில பேத்துக்கு ஏற்படலாம், ஒவ்வாமை ஏற்படலாம். அதனால வந்து அந்த மாதிரி நேரங்களில் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்போ காலை மாலை 2 நேரத்தில் உங்களுக்கு உகந்த நேரம் பார்த்து நம்ம வீட்டுக்கு சாம்பிராணி போடலாம். சாம்பிராணி போடும்போது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ அந்த தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அதாவது கொட்டாங்குச்சி சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நெருப்பு போட்டு போடலாம். ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் நம்ம விறகடுப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தாததுனால நம்ம அந்த நெருப்புக்கு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கப் சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருச்சு. அதில் நிறைய கரித்துகள்கள் அதிகமாக சேர்க்குறாங்க இல்லையா, அது திருப்பி எரியும் போது சாம்பிராணி புகையை விட அந்த கரிப்புகை தான் அதிகமாக வருது. அதை சுவாசிக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதோட பயன்பாட்டை கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு நம்ம இயற்கை முறையிலே பண்ண முடியும் அப்படிங்கிறனால இந்த தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அந்த இல்லை அல்லது கொட்டாங்குச்சியை கொஞ்சம் எரிய விட்டு தணல் விழுந்ததுக்கப்புறம் எடுத்து போட்டோம் அப்படின்னா அந்த சாம்பிராணி வாசத்தை மட்டும் நம்மளால் உணர முடியும். தவிருங்கள் அப்படின்னு சொல்லலை, முடிஞ்சளவு இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்னு தான் சொல்றது. அதில் குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா குங்குளியம் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில பேர் தூங்கும்போது சாம்பிராணி போடலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஒருவர் தூங்கும்போது சாம்பிராணி போடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் எப்பொழுதுமே. ஏன்னா இப்போ வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா ஆழ்ந்த நித்திரையில் இருப்பாங்க. நீங்கள் போடுற சாம்பிராணி புகை அவங்களோட தூக்கத்தை கெடுக்கும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அவங்க சுவாசிக்கிறாங்க அப்படிங்கும் போது அது அவங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அறிவியல் பூர்வமாகவே எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகும்போது நஞ்சாகி விடும் இல்லையா. நம்மளுக்கு பிடிச்சதே சாப்பிட்டாலும் அதிகமாக சாப்பிடக்கூடாதுமாங்க. இப்போ நம்ம விழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது அந்த புகை ஒத்துக்கலைன்னா நம்ம வெளியே போயிடுவோம், அல்லது ஜன்னல் கதவெல்லாம் நீக்கி வச்சோம்னா கொஞ்சம் போயிடும். அப்புறம் மிதமான அந்த உணர்வை நம்மால் பெற முடியும். இப்போ தூங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த தூக்கத்திலிருந்து அவர்களால் எழுத முடியவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா புகையும் உள்ளே போகுது அப்படிங்கும் போது அது ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும், அதற்கு மேல் ஒவ்வாமை ஏற்பட்டுவிடும். அதனால ஒருத்தர் தூங்கும் போது புகை அதிகமாக போட வேண்டாம். அவர்களும் எழுந்த பின்னர் நீங்கள் சாம்பிராணி போடுறது உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எப்பையெல்லாம் மன அழுத்தத்தை உணர்கிறீர்களோ, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி வெறுமையாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கும் போது வீட்டில் வந்துட்டு நீங்கள் சாம்பிராணி புகை போடலாம், அல்லது நறுமணமான ஊதுபத்தியை வந்துட்டு கொளுத்தி வைக்கலாம். அதுவுமே அளவுக்கு அதிகமான புகையை உண்டாக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஆனால் நறுமணமாக இருக்க மாதிரி இயற்கை மூலப்பொருட்களை கொண்டு இருக்கின்ற சாம்பிராணி போடுறது உத்தமம். அப்போ எல்லாம் நம்ம பார்த்தோம்னா பால் சாம்பிராணி அதிகமாக போடுவோம், இல்லைன்னா மூலிகை சாம்பிராணி போடுவோம், இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணிக்குவாங்கன்னா மருதாணி விதையை வந்துட்டு அந்த சாம்பிராணியில் தூவி விடுவாங்க. இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவது அப்படிங்கிறது. இதை பற்றி போன பதிவில் ரொம்ப விளக்கமாகவே சொல்லியிருந்தோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை ஈர்ப்பது சம்பந்தமானது. அந்த சாம்பிராணி போடும்போது கண்டிப்பாக நிலைவாசலுக்கு போட்டு இருக்க வேண்டும், நிலைவாசலுக்கு காட்டியிருக்கணும். அதே போல் பூஜை அறையில் அதோட பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு ரூமில் தான் படுத்திருக்கோம், பூஜை அறை அப்படிங்கிறது தனியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருமே வெளித்திருக்கிறப்ப வந்துட்டு சாம்பிராணி பயன்படுத்துவது உத்தமம். பூஜை அறை தனியாக இருக்குது, அந்த புகை மற்ற அறைகளுக்கு போகாது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலேயே கூட நீங்கள் நிறைய சாம்பிராணி போட்டு சாமி கும்பிடலாம், தவறு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க நண்பர்களே. கண்டிப்பாக அது பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். நன்றி.